ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே டின்னர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். டியூஸ்டே டின்னர் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான். மதியம் வச்ச அந்த அப்பள குழம்பு புளிக்குழம்பு வந்து அப்படியே மிச்சம் இருந்துச்சு. ஸோ அது இருக்கிறப்ப சரி அதுக்கு காம்பினேஷனாக கோதுமை தோசை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான். வீட்டு அந்த ஆஷீர்வாத் மாவுலேயே கரைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக வருது. நார்மல் நம்ம கோதுமை அரைக்கிறத விட ஆஷீர்வாத் கோதுமையில் செய்யக்கூடிய அந்த கோதுமை தோசை சூப்பராக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்லாம் இல்லை, ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் சொல்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு பொதுவாக வந்து கோதுமை தோசை பிடிக்காது தான். ஆனால் இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வந்ததுனால இன்றைக்கி ட்ரை பண்ணியாச்சு. பட் ஆனால் ரெண்டு தோசைக்கு மேலே சாப்பிட முடியல. ஸோ அவ்வளோதான் ஃபில்லிங்காக இருந்துச்சு. அதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கோதுமை தோசைக்கு அந்த தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி, புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி இந்த புளிக்குழம்போட கோதுமை தோசை சாப்பிட்டு டின்னரை முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.